ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம grapes தான் பிளான்ட் பண்ண போகிறோம். அதாவது இந்த கிரேப் சீட்ஸ் எல்லாமே நாம் விதைக்க போகிறோம். இது ஆல்ரெடி எப்படி வளர்க்குறதுன்ட்டு வாங்க வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்துட்டிங்கன்னா ரெட் குளோப் grapes. இதை நாம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்காக மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். அது எப்படின்னா, இது வந்துட்டு கரெக்டாக ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சு நான் ஃப்ரூட்டில் இருந்து எடுத்து. ஃபஸ்ட்டு நமக்கு நம்ம விதையில இருந்து எடுத்து ஒரு ஒரு வாரத்துக்கிட்ட நம்ம நிழல்லையே காய வச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து பனானா கரைசல்ல நல்லா ஊற வச்சுருக்கோம். பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஒரு வாரம், போன புதன்கிழமை ஊற வச்சு இந்த புதன்கிழமை எடுத்திருக்கேன். அதாவது ஆயுத பூஜை அன்னைக்கு நான் கரெக்டாக ஊற போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா அதுலேருந்து ஏழாவது நாள் அடுத்த புதன்கிழமை நான் விதைக்க போகிறேன். அதுக்கு நம்ம நார்மலாக நம்ம தொட்டியில் ஆல்ரெடி ரீபாட் பண்ணியிருந்தோம்ல, நம்ம பப்ளி மாஸ் தொட்டியில இருந்து எடுத்திருக்கேன். அந்த மண்ணில் தான் நட போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ வாங்க பார்க்கலாம். இது பார்த்துட்டிங்கன்னா க்ரீன் கலர் grapes இருக்குல்ல, அதோட சீட்ஸ் போட்டு இவ்வளோ பெருசு வளர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா விதை போட்டு ஒரு மாதம் கிட்ட எடுக்கும் வர்றதுக்கு. சில விதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நாளில் தலைய ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜுக்கு முளைச்சதுலேருந்து ஒரு மாதம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அடி ஹைட்டில் இருக்குது பிளான்ட்டு. பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும் நல்லாவே வந்திருக்கு. கிட்டத்தட்ட நான் ஒரு இருபதுலேருந்து முப்பது விதை போட்டு மூணு செடி கிட்ட வந்தது. சில இந்த மழை ஓவராக இருந்ததுல ரெண்டு செடி போயிட்டு இது ஒன்று தான் இருக்குது இப்போதைக்கு. அதனால தான் நீங்கள் எடுக்கக்குள்ள இந்த அளவுக்கு விதை எடுத்தீங்கன்னா தான். இதில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய எடுத்திருக்கேன், எவ்வளோ முளைக்குதுன்னு தெரியலை. வாங்க எல்லாத்தையுமே நம்ம போடுவோம், எதையும் நம்ம தூர தூக்கி போட வேணாம். ஓரளவுக்கு எல்லாமே நல்லா தூவி விடுங்க. இதை நீங்கள் எப்படி ரெட்டிஃபை பண்ணலான்னா, நம்ம விதை மிதக்கிறது இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும் இதுலேயுமே. இருந்தாலும் பரவாயில்லாம், நமக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு செடியோ ஒரு செடி வந்தாலும் போதும் தான். நம்ம அதை வச்சு கொஞ்சம் வருஷத்தில் நிறையா செடி மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஐயோ என்கிட்ட விதை கம்மியாக இருக்கே அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஒரு கால் கிலோ பழம் வாங்குறீங்களா, அதில் இருக்க விதை எல்லாமே எடுத்துக்கோங்க. அதெல்லாம் நம்ம யோசித்து வருமா வராதோன்னு இல்லை, ஒரு மாதம் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்படி இருந்து முளைக்கல அப்படின்னா மட்டும் அதை அப்படியே அந்த மண்ணை தூக்கி வேறு ஏதாவது தொட்டியில் கொட்டி விட்டுருங்க. அதில் பை சான்ஸ் ஏதாவது முளைச்சி வரக்கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சில டைம் கால சூழ்நிலைன்னு சொல்லுவோம்ல, இயற்கை தானாகவே கொடுக்கும். அந்த மாதிரி தான். இப்படி நல்லா லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு மேலே மண்ணே போடுங்க. கொக்கோ பீட்டு தான் போடணுங்கிறது இல்லை. ஏன்னா நிறைய வீடியோஸில் வெறும் கொக்கோ பீட்டில் போடுறாங்க. நமக்கு கொக்கோ பீட்டில் கிடச்ச ரிசல்ட் கூட அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் நிறையா சீட்ஸ் முளைச்சது, ஆனால் எதுவுமே இந்த அளவுக்கு வளர கிடையாது. நமக்கு ஒரு ரெண்டு இலை வந்ததுமே அப்படியே செடியே போயிடுச்சு. சில பேர் வெர்மி கம்போஸ்டில் போட சொல்லி உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. என்னோட சஜஷன், உங்கள் பாட்டிங் மிக்ஸ் எதுவோ இங்கே பாருங்கள், நம்ம பாட்டிங் மிக்ஸையும் அப்படியே மேலாக்க தூவி விட்டிங்கன்னா போதும்.
மற்றபடி நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். ஓரளவுக்கு மண் போட்டு விட்டு இப்படி நல்லா இதில் முக்கியமானதே நீங்கள் இப்படி லைட்டாக ப்ரெஸ் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா தான் விதை மூவ்மெண்ட் இல்லாமல் உங்களுக்கு நல்லா செட்டில் நல்லா ப்ரெஷராக இருந்துச்சுன்னா தான். அதுக்குன்னு ரொம்ப ப்ரெஸ் பண்ணிடாதீங்க, எந்த இதுவும் நகராத அளவுக்கு. பாருங்கள், எல்லா விதையும் எடுத்துட்டேன். இப்போ நான் கொடுக்குற தண்ணியும் பார்த்துட்டிங்கன்னா இந்த இதில் மேலே நமக்கு தண்ணி வரும்ல, நம்ம பனானா கரைசலில், அதையே தான் நான் கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக ஆட் பண்ணி வச்சுருக்கேன். மற்றபடி எதுவும் இல்லை. பாருங்க, இப்படி நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா மேலே வரும். அதனால தான் நம்ம அழுத்தி விடுறது. நம்ம நல்லா லைட்டாக அழுத்தி இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சமாக நமக்கு அப்படி விதை எதுவுமே முளை முளைச்சி வர்றதுக்கு அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகும். நல்லா தண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும். மேலே ஒரு கவர் மட்டும் கட்டி விட்டுருங்க. இல்லைன்னா அப்படியே நீங்கள் வச்சுருந்தாலும் பிரச்சனை இல்லை. தண்ணி மட்டும் குறைய குறைய ஊற்றிக்கோங்க. அதர்வைஸ் எந்த பிரச்சனையும் இல்லை. எப்படினாலும் நீங்கள் அந்த கார்னரில் இருக்கிறது எல்லாமே வெளியே வரதான் செய்யும். பாருங்க, நம்ம நல்லா பேட்ச் ஒர்க் தான் பண்ணணும். இதுவே பாருங்க, அந்த கார்னரில் மேலே தூக்கிட்டு வந்தது தான் அதுதான் முளைச்சிருக்கும் போல். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு மோஸ்ட்டாக கவர் கட்டி இது வளர்க்கல, அதனால் இதுவுமே கவர் கட்டலை. நீங்கள் கவர் கட்டுறீங்களோ இல்லைனா இந்த மாதிரி ஒரு பக்கெட்டை கூட கவுத்து வச்சுக்கோங்க. அந்த இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் மூடி போட்ட பாக்ஸ் மாதிரி இருக்குன்னா ரெண்டு ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. ஏன் அந்தனா வென்டிலேஷன் கரெக்டாக இருந்தால் தான் அந்த செடி வளரும். இந்த மாதிரி இந்த செடி கொஞ்சம் வளர்ந்ததும் நமக்கு உடையாமல் நல்லா வரணும்னு சொல்லிட்டு தான் இங்கே பாருங்க, இப்படி இந்த செடியோட பாதுகாப்புலையும் பின்னாடி செடியோட அரவணைப்புலையும் தான் இந்த பிளான்ட் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் கேட்பீங்க, இதை எங்கடா வைக்க போறேங்கிற மாதிரி. இதை பாருங்க, அதுக்கு பக்கத்தில் இங்கே பாருங்க, இந்த குட்டி குட்டி தொட்டி வச்சிருக்கோம்ல, இந்த இடத்துல தான் வைக்க போறேன். இந்த சாமந்தியோட நிழலே இதை கொஞ்சம் பார்த்து கொண்டு வந்துடும். ப்ளஸ் பாருங்க, இங்கே ஒரு துளசி செடி இருக்கு. அது கூட இங்கே மல்லிப்பூ செடி நம்ம கட்டிங் போட்டிருக்கோம் பாருங்க, அதுவுமே நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் இது நல்லா வந்துடும். நீங்கள் தினமோ இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு டைமோ தண்ணி தெளிச்சு விடுங்க. ஓப்பனாக வச்சுருந்தீங்கன்னா, இல்லை கவர் போட்டு கட்டி வச்சுருக்கீங்கன்னீங்கன்னா நீங்கள் மூணுலேருந்து நாலு நாளைக்கு ஒன்ஸ் சும்மா ஓப்பன் பண்ணி அதில் தண்ணி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது மோஸ்ட்டாக வெளியில் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அதில் வேப்பர்ஸ் ஃபார்ம் ஆகி தண்ணி வரும். அதர்வைஸ் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.